2 சாமுவேல் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 15-17 வரைக்கும் வாசிக்கலாம்.
தாவீது பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றின் தண்ணீரின் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான். அப்பொழுது இந்த மூன்று பராக்கிரமசாலிகளும் பெலிஸ்தரின் பாளையத்திலே துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அவன் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டு, கர்த்தாவே, தங்கள் பிராணனை எண்ணாமல் போய் வந்த அந்த மனுஷரின் இரத்தத்தை குடிக்கும் இந்த செயல் எனக்கு தூரமாயிருப்பதாக என்று சொல்லி அதை குடிக்க மனதில்லாதிருந்தான். இப்படி இந்த மூன்று பராக்கிரமசாலிகளும் செய்தார்கள்.
நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலையும் நாங்கள் தியானிக்க போகிற வசனங்களை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தார். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, இந்த நாளில் நம்முடைய இந்த வாலிபர் ஊழியத்தினுடைய தலைப்பு மதிப்புக்கு உரியவன். நாம் வேதத்தில் அநேக மதிப்புக்கு உரிய தேவனால் பயன்படுத்தப்பட்ட அநேக தேவதாசர்களை நாம் பார்க்கிறோம். அதிலே தாவீது ஒரு சிறந்த மனுஷனாக நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே தாவீது தன் வாழ்க்கையிலே அவன் சிறு வயதிலே பெத்லகேமிலே பிறந்தவன். ஆனால் அவனுடைய சூழ்நிலைமை நிமித்தமாக சவுலின் இராணுவத்தினால் துரத்தப்பட்டு வனாந்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவன் பிறந்த ஊராகிய பெத்லகேமினுடைய ஒரு கிணற்றின் தண்ணீரை சிறு வயதிலிருந்தே அவன் அதிகமாக விரும்பி பருகினவன். ஆகவே அந்த கிணற்றிலிருந்து எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று தாவீது கேட்கிறான். இதில் பிரச்சனை என்னவென்றால், அந்த கிணற்றின் அருகிலே பெலிஸ்தியர் இராணுவம் முகாமிட்டிருந்தது. அந்த இராணுவம் முகாமிட்டிருந்த சமயத்தில் அந்த இராணுவத்தினுடைய எல்லா விதமான தடைகளையும் தாண்டி அந்த கிணற்றிலே தண்ணீர் கொண்டு வருவது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அப்பொழுது தாவீதோடு கூட இருந்த சில வீரர்கள், நாங்கள் போய் அந்த தண்ணீரை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி அங்கே போய் அந்த தண்ணீரை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அந்த தண்ணீரை கர்த்தருக்கென்று அவன் அர்ப்பணித்து ஊற்றினான் என்று நாம் பார்க்கிறோம். வழியிலே சொல்லுங்க பார்க்கலாம்.
அருமையானவர்களே, தாவீதை கர்த்தர் ஏன் மதிப்புக்குரியவன் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார் என்று சொன்னால், இதிலே ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். தாவீது இந்த இடத்திலே ஒரு சாதாரணமான தண்ணீரை ஆண்டவருக்கென்று நான் ஊற்றினேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு அதை ஒரு விலையேற பெற்ற காணிக்கையாக செலுத்தினார் என்று நாம் பார்த்தாலும், இதில் மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். முதலாவதாக, இந்த தண்ணீர் இது விலையேற பெற்ற ஒன்று. ஏனென்றால் 17ஆம் வசனத்தை வாசிப்பீர்களானால்,
கர்த்தாவே, தங்கள் பிராணனை எண்ணாமல் போய் வந்த அந்த மனுஷரின் இரத்தத்தை குடிக்கும் இந்த செயல் எனக்கு தூரமாயிருப்பதாக என்று சொல்லி அதை குடிக்க மனதில்லாதிருந்தான். இப்படி இந்த மூன்று பராக்கிரமசாலிகளும் செய்தார்கள்.
ஏனென்றால் அந்த தண்ணீர் சாதாரணமான தண்ணீர் அல்ல, அந்த மூன்று மனுஷருடைய உயிர். அப்ப தாவீது கர்த்தருக்கு எதை கொடுத்தான் என்று சொன்னால், முதலாவதாக விலையேற பெற்ற ஒன்றை கொடுத்தான். இரண்டாவதாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 15ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, வாசிக்கலாம்.
தாவீது பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றின் தண்ணீரின் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான்.
இரண்டாவதாக அந்த தண்ணீரின் மேல் இவன் ஆவல் கொண்டான். It is a desirable thing. முதலாவதாக அது விலையேற பெற்ற ஒன்று. இரண்டாவது, அவன் எந்த ஒரு காரியத்தின் மேல் ஆவலாய் இருந்தானோ அந்த காரியத்தை ஆண்டவருக்கென்று கொடுத்தான். மூன்றாவதாக பார்ப்போமானால் 16ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது இந்த மூன்று பராக்கிரமசாலிகளும் பெலிஸ்தரின் பாளையத்திலே துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
16.
ஆனாலும் அவன் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டு.
அவன் அதை குடிக்க மனதில்லாமல் கர்த்தருக்கென்று ஊற்றிவிட்டான். மூணு காரியம். ஒன்று, அது விலையேற பெற்றது. ரெண்டு, இவன் மிகுந்த ஆவல் கொண்டது. மூணாவது, அதை ஊற்றிட்டா திரும்ப கிடைக்காது. நல்லா கவனிங்க. முதலாவதாக அது விலையேற பெற்றது. ஏன்னா மூணு பேர் தங்கள் ரத்தம் சிந்தி அதை கொண்டு வந்திருக்கிறார்கள். ரெண்டாவது காரியம், அது அவனுக்கு ஆவல், அதை குடிக்க வேண்டும் என்ற அவன் விரும்பிய ஒன்று. மூன்றாவது, திருப்பி போட்டால் என்ன செய்யாது, கிடைக்காது. இன்னைக்கு ஆண்டவருக்கு நாம் அநேக காரியங்களை கொடுக்குறோம். ஆனால் எப்படிப்பட்ட காரியங்களை கொடுக்குறோம்?
எப்படிப்பட்ட காரியங்களை கொடுக்குறோம்? எது நமக்கு ரொம்ப விருப்பமானதோ அதை ஆண்டவர் கொடுக்க மாட்டோம். எது ரொம்ப விலை உயர்ந்ததோ அதை நம்ம கொடுக்க மாட்டோம். எதை கொடுத்தா திரும்ப கிடைக்காதோ அதை என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். ஆனால் தாவீது எதை கொடுத்தான் என்று சொன்னால் மிகவும் விலையேற பெற்ற ஒன்று, It's a costly thing. இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அந்த தண்ணீரின் மேல் அவன் ஆவலாயிருந்தான். அந்த ஆவலாயிருந்த காரியத்தை ஆண்டவருக்கு என்று கொடுத்தான். மூணாவது, கொடுத்தா திரும்ப என்ன செய்யாது, கிடைக்காது. இதே போல ஆபிரகாமை குறித்து வாசிக்கும் போது ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கலாம். ஆபிரகாம் 22:1-2.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார்.
ஆ ஆ
அவன், இதோ அடியேன் என்றான்.
ஆ
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கும் குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை. நல்லா கவனிங்க. இங்க ஆபிரகாம் பலியிட்டான். முதலாவதாக அவன் பலியிட்டது உன் புத்திரனும் உன் ஏக சுதனும். It's a costly thing. அவன் வாழ்க்கையிலேயே ரொம்ப விலையேற பெற்றது யாரு? மகன்தான். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் கேட்கும்போது அவன் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே 1000 ஆடை நான் பலியிட்டுறேன், என் மகனை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, விட்டுருங்க. கேட்டிருப்பானா, கேட்டிருக்க மாட்டானா? எத்தனை ஆயிரம் ஆடைனாலும் பலியிடுறேன், ஆனால் என் மகனை என்ன செய்தாங்க, கேட்காதீங்க. ஏன்னு கேட்டால் அவன் வாழ்க்கையிலேயே காஸ்ட்லியானது யாரு? யாரு? அவன் மகன். அடுத்து பார்த்தீங்கன்னா 22:2 வாசிங்க. உன் நேசகுமாரனும். இப்ப பாருங்க, அங்க மாதிரியே டிசைரபிள் திங், எது மேல அவன் ஆசை வச்சிருந்தானோ அதை கொடுன்னு கேட்கிறாரு. எத்தனை பேருக்கு புரிஞ்சு? ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல தாவீது எதை கொடுத்தான்? ரொம்ப விலையேற பெற்றது. 3 பேர் ரத்தம் சிந்தி உயிரையும் பணையம் வைத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த விலையேற பெற்றதை ஆண்டவர் கொடுத்தான். அதே போல ஆபிரகாம் ஆண்டவருக்காக எதை கொடுத்தான்? அவனுக்கு இருக்கிற எல்லா சொத்துக்களிலும் பெரிய சொத்து மகன். அவன் ஆண்டவர் கேட்கிறாரு, அவனை கொடுக்குறான். அடுத்து அவன் விரும்ப டிசைரபிள் திங், அவன் எதை அதிகமாய் நேசித்தானோ அதை ஆண்டவர் கொடுத்தான். மூணாவது பாருங்க, போனா திரும்ப வராது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அவனை தகன பலியாக நீ மகனை கூட்டிட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு வான்னு சொன்னா பிரச்சனை கிடையாது. பலியிட்டா மகன் கிடைப்பானா? சொல்லுங்க, கிடைப்பானா? ஆனா ஆபிரகாம் அதை செய்ய துணிந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனுடைய வாழ்க்கையில எது விலையேற பெற்றதோ அந்த விலையேற பெற்றதை ஆண்டவர் கேட்டார். எதன் மேல் அதிக ஆவல் உள்ளவனாய் இருந்தானோ அதை ஆண்டவர் கேட்டார். எதை கொடுத்தா திரும்ப கிடைக்காதோ அதை கேட்டார், அவன் கொடுத்தான். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் வரும் பொழுது மார்க் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 40-44 வரைக்கும் வாசிக்கலாம். ஏழையான ஒரு விதவையும் வந்து ஒரு துட்டுக்கு சரியான 2 காசை போட்டாள். அப்பொழுது அவர் தம்முடைய சீசரை அழைத்து, காணிக்கை பெட்டியிலே பணம் போட்ட மற்ற எல்லாரை பார்க்கிலும் இந்த விதவை அதிகமாய் போட்டாள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் எல்லாரும் தங்கள் பரிபூரணத்திலிருந்து எடுத்து போட்டார்கள். இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டான எல்லாவற்றையும் போட்டு விட்டாள். ஹல்லேலூயா. மூன்றாவது இந்த ஸ்திரியை பார்க்கும்போது இந்த 2 துட்டுங்கிறது அவளுக்கு காஸ்ட்லியான ஒன்று. ஹல்லேலூயா. ஏன்னா அவ எதை எடுத்து போட்டா? வறுமையிலிருந்து போட்டாள். அடுத்தபடியாக நாம் பார்க்கும் பொழுது தன் ஜீவனத்துக்கு இருந்த எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டா? போட்டா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்ப அவ வாழ்க்கையில அந்த 2 துட்டை எவ்வளவு ஆசையா வச்சிருந்தாலும் தெரியாது. ஆனா ஆண்டவர் சொன்னார், இதை நீ என்ன செஞ்சிரு, போட்டுருன்னு சொல்லி. அப்ப உடனே அதை என்ன செஞ்சிட்டா? போட்டா. ஆனா மூணாவது காரியம், போட்டா காணிக்க போட்டா அவ்வளவுதான். அப்போ ஒண்ணு என்னது? விலையேற, சொல்லுங்க, பின்னாருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். விலையேற பெற்றது. ரெண்டாவது சொல்லுங்க, ஆசையாய் வைத்திருப்பது. மூன்றாவது என்னதுங்க? போட்டா கிடைக்காது. ஹல்லேலூயா. அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நான் கூட பார்த்துருக்கிறேன், என்னுடைய சபையில் யாராவது புதுசாக சபை ஆரம்பித்தாங்கன்னா என்னுடைய சபையில் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்பீக்கர் இருந்தால், ஆம்பு இருந்தால் கொடுப்பேன். ஏன்னு கேட்டால் அது என்கிட்ட இருக்க மிச்சம் மீதி. ஆனால் இவங்க மிச்சம் மீதியை கொடுக்கல, எதை கொடுத்தாங்க? தங்களுடைய விலையேற பெற்றதை. அல்லேலூயா. எதன் மீது அவர்கள் ஆவலாய் ஆசையாய் இருந்தார்களோ, எதை கொடுத்தா திரும்ப கிடைக்காதோ அதை ஆண்டவருக்கு என்று கொடுத்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல், அருமையானவர்களே, அவன் ஒரு பெரிய செல்வந்தருடைய மகன்.
சபை சரித்திரம் சொல்லுகிறது, அவங்க அப்பாவுக்கு 11 எண்ணெய் கப்பல் இருந்துச்சாம். எத்தனை டேங்கர்ஷிப். இங்க இருக்கிறவங்க யார் வீட்லயாவது 11 சைக்கிள் இருக்கா? கை தூக்குங்க. இல்லை. ஆனால் அவங்க அப்பாவுக்கு எத்தனை இருந்துச்சு? ஆனால் அவன் சொல்றான், கமாலியேலுடைய பாதத்தில் உட்கார்ந்து எருசலேம் யூனிவர்சிட்டியிலே பெரிய படிப்பாளி, அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து கல்வி கற்றவன். ஆனால் அவர் ஆண்டவர் அவனை அழைத்த பொழுது எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக நான் என்ன செய்கிறேன் எண்ணுகிறேன். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது சனகரியும் சங்கத்தில் அங்கத்தினராக இருப்பது என்பது அது எல்லாராலும் விரும்பக்கூடிய காரியம். முதலாவது காஸ்ட்லி திங். ரெண்டாவது சனகரியும் சங்கம் என்பது எல்லாராலும் விரும்பக்கூடிய ஒரு பதவி, அந்த டிசைரபிள் திங். மூணாவது என்ன, அங்கே இருந்து ரட்சிக்கப்பட்டா திரும்ப எதுவுமே கிடைக்காது. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. ஆனால் அந்த மூன்றையும் ஆண்டவருக்காக அவன் அர்ப்பணித்தான். அல்லேலூயா. இன்றைக்கு என்னை கேட்டுக்கொண்டு அருமையான வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்காக நீங்கள் எதை விலையேற பெற்றது என்று எண்ணுகிறீர்களோ அதை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்க ஆயத்தமா? எதன் மீது நீங்கள் அவ்வளவு ஆசையாக இருக்கிறீர்களோ, அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் இன்றைக்கு என் ஆண்டவருக்காக நான் அதை விட ஆயத்தமாக இருக்குன்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒரு சில காரியங்களை நீங்கள் நினைக்கலாம், இது போனால் எனக்கு திரும்ப கிடைக்காதுன்னு. அன்றைக்கு அந்த தாவீது செய்தது போல, ஆபிரகாம் செய்தது போல, ஏழை விதவை செய்தது போல, அப்போஸ்தலனாகிய பவுல் செய்தது போல, கிறிஸ்து எனக்கு ஜீவன், அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக எண்ணுகிறேன் சொல்லி எல்லாவற்றையும் விட நீங்கள் ஆயத்தமாயிருப்பீர்களானால் நிச்சயமாகவே நீ மதிப்புக்குரியவனாய் மாறுவாய், நீ மதிப்புக்குரியவனாய் மாறுவாய். இன்றைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு சமயத்தில் ஒரு கிறிஸ்துமஸ் அன்றைக்கு பாஸ்டர் சொன்னார், கிறிஸ்துமஸுக்கு எல்லாரும் ஆண்டவர் நல்ல காணிக்கை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஒரு பையன் இருந்தான், ரொம்ப ஏழை. அந்த ஏழை பையன் போய் தாயிட்ட கேட்டான், நான் நல்ல ஒரு காணிக்கை கொடுக்கணும் ஆண்டவருக்குன்னு. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, எப்பா நானே வீட்டில் போய் வீட்டு வேலை செஞ்சு நான் பணம் கொண்டு வரேன், காணிக்கைக்கு நான் எங்கே போவேன்? சரின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிந்தது. அவங்க அம்மா காசு கொடுக்கல. காணிக்கை நேரம் வந்தது. எல்லாரும் காணிக்க போகிறாங்க. நான் முடிச்சிட போகிறேன், கவனமாக கவனிங்க. முடித்த உடனே கடைசி அந்த பையன் வந்தான், காணிக்கை பெட்டி முன்னால் உட்காந்துட்டான். காணிக்கை பெட்டி முன்னால் உட்காந்துட்டான்.
அப்போ பாஸ்டர் கேட்டாங்க, ஏன்ப்பா இங்கே உட்கார்ந்து இருக்கிற? என்கிட்ட கொடுக்க ஒன்றும் இல்லை, ஆண்டவருக்கு என்னையே தருகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கூட்டத்தில் இருக்கிற எத்தனை பேர் என்னுடைய வாழ்க்கையில் விலையேற பெற்றது என் ஆண்டவருக்காக நான் தியாகம் பண்ண தயாராக இருக்கிறேன். எனக்கு எவ்வளவு ஆசையான பொருளாக இருந்தாலும் பரவாயில்லை, என் இயேசுவுக்காக நான் தியாகம் பண்ண தயாராக இருக்கிறேன். ஒருவேளை எனக்கு திரும்ப கிடைக்காட்டாலும் பரவாயில்லை, என் ஆண்டவருக்காக நான் தியாகம் பண்ண தயாராக இருக்கிறேன் சொல்லுவீர்களானால் கர்த்தர் உங்களை மதிப்புக்குரியவர்களாக மாற்றுவார். அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடுவோமா? கண்களை மூடுவோமா? இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரே நான் தாவீதை போல ஏதோ சாதாரணமான காரியங்களை அல்ல, நீர் எனக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினீர், இந்த உலகம் எனக்கு செய்யாத நீர் எனக்கு செய்தீர். ஆண்டவரே, எவ்வளவு இந்த உலகத்தில் விலையேறப்பட்ட காரியமாக இருந்தாலும் நான் உமக்காக அதை தியாகம் பண்ண நான் ஆயத்தமாக இருக்கிறேன். இந்த உலகத்தில் என்னை பிடித்திழுக்கிற எத்தனை ஆசைக்குரிய காரியங்களாக இருந்தாலும் இன்றோடு கூட நான் அதை விட்டு உமக்காக சாட்சியாய் ஜீவிக்க நான் வருகிறேன். ஆண்டவரே, இந்த வாலிப பிராயத்தின் ஆசை காரியங்கள் எனக்கு வேண்டாம், இச்சையின் காரியங்கள் எனக்கு வேண்டாம். ஆண்டவரே, நீர் எனக்கு போதும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டால் ஒரு சில காரியங்கள் எனக்கு கிடைக்காமல் போய்விடுமோ. ஒரு சமயம் டிஎல் மூடி ஒரு சபையில பிரசங்கித்து விட்டு இறங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வாலிப பெண்ணை பார்த்து ஆவியானவர் பேச சொன்னார். அந்த வாலிப பெண்ணை பார்த்து டிஎல் மூடி கேட்டார், மகளே, ஏன் உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க கூடாது? அந்த மகள் சொன்னாள், நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னால், நான் இரவு விடுதியிலே பியானோ வாசிக்கிறேன், தினந்தோறும் எனக்கு வருமானம் வருகிறது, அதை நான் இழக்க வேண்டியதாக இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை சீன தேசத்துக்கு மிஷனரியாக அனுப்புவேன் என்று, எனக்கு போக விருப்பம் இல்லை. டிஎல் மூடி அவளோடு கூட பேசினார். தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தால் சீன தேசத்துக்கு மிஷனரியாய் போனால் எத்தனையோ சபைகளை கர்த்தர் மூலமாய் ஸ்தாபித்தார். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் வந்திருக்கிற அருமையான வாலிப பிள்ளையே, உன் வாழ்க்கையை இன்றைக்கு ஒப்பு கொடுப்பாயானால் உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பவுல் தனக்குரிய விலையேறப்பெற்ற காரியத்தை விட்டான். எதை ஆசையாக எண்ணினானோ, எந்த ஒரு சனகரின் சங்கத்தில் ஆசையாய் பதவியாய் இருந்தானோ அதையெல்லாம் நஷ்டம் என்று குப்பையாக விட்டான்.
கர்த்தர் அவனை மதிப்புக்குரியவனாக மாற்றினார். வேதம் சொல்லுகிறது, மோசே எகிப்தின் பாவ சந்தோஷங்களை காட்டிலும் தேவ ஜனங்களோடு கூட பாடு அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். ஒரு நாள் ராத்திரியிலே மோசே அரண்மனையில் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருக்கிறார். வெளியே இஸ்ரவேல் ஜனங்கள் மண் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இருதயம் சொல்லுகிறது, மோசே நீ வெளியே போவாயானால் அரண்மனை இழந்து விடுவாய், சுகத்தை இழந்து விடுவாய். மோசே சொன்னா, இதையெல்லாம் என் ஆண்டவருக்காக நான் அர்ப்பணித்தாலும் என் ஆண்டவருக்காக நான் சாட்சியாயிருப்பேன். அவனை மதிப்புக்குரியவனாய் கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு இந்த வேளையில இருக்கிற இடத்திலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாரானால் மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி என் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கிறவர்கள் மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவருக்காக என்னுடைய விலையேற பெற்ற காரியங்களையும் நான் தியாகம் பண்ண தயாராக இருக்கிறேன். என் ஆண்டவருக்காக எந்த காரியம் என்னை இழுத்து கொண்டிருந்தாலும், உலகத்தின் இச்சைகள் எதை இழுத்து கொண்டிருந்தாலும், எனக்கு ஆவலாயிருக்கிற my desiring thing, எதன் மேல் நான் ஆசையாயிருக்கிறேனோ அந்த ஆசையானதை என் ஆண்டவருக்காக நான் தியாகம் பண்ண தயார். என் ஆண்டவருக்காக நான் எதையும் இழக்க தயார். ஒருவேளை இழந்து போனது எனக்கு திரும்ப கிடைக்காமல் இருக்கலாம். அந்த வாலிப பெண் சொன்னது போல ஒரு சில காரியங்களை நஷ்டப்பட வேண்டியது இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீ ஒப்பு கொடுப்பாயானால் உன்னை மதிப்புக்குரியவனாக மாற்ற கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அப்படியே கரங்களை உயர்த்துறீங்களா? உங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்க போகிறேன். அப்படியே கரங்களை உயர்த்துவோம். ஹalleluya, ஹalleluya. Thank you Lord, thank you Lord. எல்லாரும் வாயை திறந்த ஆண்டவரே, உமக்காக என்னுடைய விலையேற பெற்ற காரியத்தை நான் ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிற ஆண்டவரே, எனக்கு எதெல்லாம் ஆசையா இருக்குதோ அதை கூட உமக்காக விட நான் ஆயத்தமா இருக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, ஒரு சில காரியம் நான் இழக்க வேண்டியது இருந்தாலும் I am ready to lose Lord. எனக்கு அவைகளெல்லாம் வேண்டாம்பா. தாவீது சொன்னார், இது நான் ஆவலாய் கொண்டு வர சொன்ன ஒன்று, இது நான் விரும்பின ஒன்று, இது போனால் எனக்கு கிடைக்காது என்று தெரியும், ஆனாலும் என் கர்த்தருக்கென்று அவருக்காக நான் இதை ஊற்றி விடுகிறேன் என்று ஊற்றிவிட்டார். இன்றைக்கு ஒப்பு கொடுப்பாயானால் உன்னை மதிப்புக்குரியவனாக மாற்றுவார். அன்பின் ஆண்டவரே, இன்றைக்கு இந்த வாலிப வயதிலே தங்களை பரிபூர்ணமாக ஒப்பு கொடுத்திருக்க பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு எடுத்திருக்கிற தீர்மானத்திலே உறுதியாயிருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
Maranatha என்னும் தொனி இதுவே, இயேசு வாரார் என்று முழங்கிடுதே. Maranatha என்னும் தொனி இதுவே, இயேசு வாரார் என்று முழங்கிடுதே.